ரோஜா செடி வைத்து பத்து நாளிலே பூத்து குலுங்க மூன்றே பொருள் செய்யும் அதிசயம் வீட்டிலேயே இருக்கு. வீட்டு தோட்டத்தில் ரோஜா செடிகள் அனைவருக்கும் பிடிக்கும். ஆனால் எல்லா ரோஜாக்களிலும் தனித்துவமான கண்ணியமும் வாசனையும் கொண்டது பன்னீர் ரோஜாதான். இதன் மலர் மணம் தூரம் வரை வீசும். ஆனால் இதை வளர்க்கும் போது பலருக்கும் ஒரு பிரச்சனை, செடி வளர்ந்தாலும் மலர்கள் பூக்காமல் போவது. இதற்கு காரணம் செடியின் மண்ணில் உள்ள சத்துக்கள் மற்றும் நுண்ணுயிர்களின் சமநிலையின்மை. பன்னீர் ரோஜா செடியை சரியான முறையில் பராமரித்தால் மட்டுமே மலர்கள் விரைவாகவும் அழகாகவும் பூக்கும். மண்ணே செடியின் உயிர். பன்னீர் ரோஜா வளர்வதற்காக தளர்வான சத்துள்ள ஈரப்பதம் வைத்திருக்கும் மண் அவசியம். மண்ணில் கரிம சத்து குறைந்தால் செடி வளர்ச்சியை நிறுத்திவிடும். இதற்காக வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய இயற்கை உரங்கள் பசுமண், தேயிலை நீர், மாட்டு சாணம் நீர் அல்லது பழத்தோல் நீர் இவற்றை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதனால் மண்ணில் இருக்கும் நுண்ணுயிர்கள் மீண்டும் செயல்பட்டு செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கும். மண்ணை அடிக்கடி ஆழமாக கிளறி காற்று புக வைப்பதும் நல்லது. சூரிய ஒளி பன்னீர் ரோஜாவுக்கு உயிர் ஊட்டும் சக்தி. தினமும் குறைந்தது ஐந்து மணி நேரம் நேரடி ஒளி கிடைக்க வேண்டும். சூரிய ஒளி இல்லாமல் இருந்தால் மலர் உருவாகாது. அதிக வெப்பத்தில் இருந்தால் இலைகள் உலரும். எனவே காலை நேரம் சூரிய ஒளிப்படும் இடமே சிறந்தது. ஒளி கிடைக்கும் இடத்தில் வளர்த்தால் செடியின் கிளைகள் உறுதியுடன் வளர்ந்து மலர்கள் குவியலாக மலரும். காற்றோட்டமும் மிக அவசியமானது. சிலர் செடியை மூடிய இடங்களில் வைப்பார்கள். அப்படி செய்தால் ஈரப்பதம் அதிகரித்து புழுக்கள் தாக்கும். காற்று நன்கு சுழலக்கூடிய இடத்தில் வைத்தால் இலைகள் விரைவாக காய்ந்து நோய்கள் குறையும். குறிப்பாக காற்று மந்தமாக இருந்தால் பூஞ்சை, பட்டுப்புழு, தண்டுக்குரு நோய் போன்றவை தாக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் செடியை திறந்த வெளியில் வைப்பதே சிறந்தது. தண்ணீர் அளிப்பதும் ஒரு கலைதான். பன்னீர் ரோஜா செடியை தினமும் நீரில் மூழ்கடிக்க கூடாது. மண் சற்று ஈரமாக இருக்க வேண்டும். அதிக நீர் வேர்களை அழித்துவிடும். காலை அல்லது மாலை நேரத்தில் மட்டும் நீர் ஊற்றவும். வேர்களை நோக்கி மெதுவாக நீர் விட வேண்டும். இலைகளின் மீது நேரடியாக நீர் தெளிப்பது புழுக்களை வரவழைக்கும். மண் மிக வறண்டிருந்தால் மட்டும் கூடுதல் நீர் ஊற்றலாம். மலர்கள் விரைவில் பூக்க சில இயற்கை வழிமுறைகள் இருக்கின்றன. ஒரு லிட்டர் நீரில் சிறிதளவு பால், சர்க்கரை, மஞ்சள், வெந்தயத்தூள் சேர்த்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஊற்றலாம். இது செடியின் வேர்களில் ஊட்டச்சத்து சேர்க்க உதவி செய்து மலர் வாசனையை அதிகரிக்கும். உலர்ந்த இலைகள் மற்றும் பூ தண்டுகளை முறையாக அகற்றிவிட வேண்டும். இது புதிய கிளைகள் வளர வழி செய்யும். மொத்தத்தில் பன்னீர் ரோஜா செடிக்கு நான்கு முக்கிய தளங்கள்: சத்து நிறைந்த மண், சரியான சூரிய ஒளி, நல்ல காற்றோட்டம் மற்றும் மிதமான நீர். இவைகள் சமநிலையில் இருந்தால் செடியின் வளர்ச்சி இயல்பாக உயர்ந்து மலர்கள் தொடர்ச்சியாக பூக்கும். இதை பின்பற்றும் தோட்டங்கள் மணம் வீசும் ரோஜா உலகமாக மாறும்.